பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றினால் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களினால் நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். அன்பான பிள்ளைகளே, இந்த இடத்துல கர்த்தர் ஒரு பெண்ணை அழைக்கிறது போல அவளே என்று சொல்லி அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றினால் அடிப்பட்டவளே, தேற்றரவற்றவளே என்று சொல்லி நாம் இந்த இடத்துல மூன்று விதமான காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இஸ்ரவேல் தேசத்தை குறித்து. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேமை குறித்து இந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லோருமே அந்த எருசலேம் கர்த்தருக்கு முன்பதாக நாம் எல்லோருமே கர்த்தருக்கு ஒரு ஆவிக்குரிய ஒரு மணவாட்டிகளாக நாம் இருக்கிறோம். எனவே எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவளே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏன் சிறுமைப்பட்டவளே என்று சொல்லி எருசலேமை அழைக்க காரணம் என்ன? எருசலேம் பலவிதமான அந்நியர்களினாலே அந்த எருசலேம் பட்டணம் சிறுமைப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த எருசலேம் பட்டணம் பல முறை பல யுத்தங்களினாலே பெருங்காற்றினாலே அடிபட்டது போல அந்த எருசலேம் பட்டணம் பல முறை அது நிம்மதியை ஆறுதலை இழந்து தவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையிலே வந்ததான உபத்திரவங்கள் பாடுகள் நிமித்தமாக அந்த தேசத்திற்கு ஒரு தேற்றுதல், ஒரு ஆறுதல் இல்லாமல் போனதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான பிள்ளைகளே, எனவே அந்த எருசலேமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றினால் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான பிள்ளைகளே, அப்படிப்பட்ட எருசலேமுக்கு ஆண்டவர் என்ன செய்ய போகிறாராம்? அதை மீண்டுமாக அஸ்திபாரப்படுத்த போகிறார். மீண்டுமாக அந்த எருசலேம் பட்டணத்தை விலை உயர்ந்த ரத்தினங்களாலே அதை நான் கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த தேசத்திற்கு, அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் கூட இந்த எருசலேம் பட்டணத்தை போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. என்னென்ன? பலவிதமான காரியங்கள் நிமித்தமாக நாம் சிறுமையை நாம் அனுபவிக்கிறோம். நம்முடைய எதிரிகளாலே நாம் சிறுமைப்படுத்தப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில வருகிறதான பலவிதமான பிரச்சனைகளாலே ஒரு பெருங்காற்றிலே ஒரு படகு அடிபடுவது போல இங்கும் அங்கும் சமாதானத்தை இழந்து நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், பெருங்காற்றினால் அடிபட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கை, சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கை, தேற்றுதல் ஒரு ஆறுதல் இல்லாத உன்னுடைய வாழ்க்கையை மீண்டுமாக நான் கட்டி எழுப்ப போகிறேன். உன் வாழ்க்கைக்கு மீண்டுமாக நான் அஸ்திபாரத்தை போட்டு சத்துருவானவன் சீர்குலைத்ததான உன்னுடைய சமாதானத்தை, உன்னுடைய நிம்மதியை, உன்னுடைய ஆசீர்வாதத்தை மீண்டுமாக நான் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நான் மீண்டுமாக நான் கட்டி எழுப்ப போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் சிறுமைப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களோ, எதிரிகளால் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களோ, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து பெருங்காற்றினாலே அடிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறதா, தேற்றுதல் ஆறுதல் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உன் வாழ்க்கையை மீண்டுமாக நான் கட்டுவேன். சமாதானத்தினாலே, ஆறுதலினாலே, ஆசீர்வாதத்தினாலே, மேன்மையினாலே நான் மீண்டுமாக நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நடந்தது என்ன? கர்த்தர் மீண்டுமாக அந்த எருசலேம் பட்டணத்தை அவர் கட்டி எழுப்பினார். இன்றைக்கு நம்முடைய நாட்கள்ல பார்க்கிறோம், அந்த எருசலேம் பட்டணம், அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த இஸ்ரவேல் தேசம், அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எல்லா தேசங்களை காட்டிலும் ஒரு மேன்மையான ஒரு கம்பீரமான தேசமாக இன்றைக்கு எழும்பி நிற்கிறது. காரணம் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேம் விஷயத்துல கர்த்தர் வாக்கு பண்ணினதை அவர் செய்து முடித்தது போல உங்கள் வாழ்க்கையிலையும் அவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். சிறுமைப்படுத்தப்பட்ட உன்னை, பெருங்காற்றினால் அடிபட்டிருக்கிற உன்னை, தேற்றரவில்லாமல் இருக்கிற உன்னை நான் மீண்டுமாக கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாய் இருக்கிறது ஆண்டவரே, என் வாழ்க்கை மீண்டும் கட்டி எழுப்பும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றினால் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, நான் உன்னை மீண்டுமாக கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொல்லுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, சிறுமைப்படுத்தப்பட்டு பெருங்காற்றினால் அடிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய, ஆறுதல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்டவரே, எங்கள் அருமையான சகோதர சகோதரியின் வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்முடைய ஆறுதலும் தேறுதலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.